திருப்பாடல்கள் அதிகாரம் எட்டு இறைவனின் மாட்சியும் மானிடரின் மேன்மையும் பாடகர் தலைவர்க்கு காத்து நகர்பண் தாவிதின் புகழ்பா ஆண்டவரே எங்கள் தலைவரே உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது உமது மாட்சி வானங்களுக்கு மேலாகவும் உயர்ந்துள்ளது பாலகரின் மழலையிலும் குழந்தைகளின் மொழியிலும் வலிமையை உறுதிப்படுத்தி உன் பகைவரை ஒடுக்கினேர் எதிரியையும் பழிவாங்குவோரையும் அடக்கினீர் உமது கைவேலைப்பாடாகிய வானத்தையும் அதில் நீர் நீர்பொருத்தியுள்ள நிலாவையும் விண்மீன்களையும் நான் நோக்கும்போது மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார் மனித பிறவிகளை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் எம்மாத்திரம் ஆயினும் அவர்களை கடவுளாகிய உமக்கு சற்றே சிறியவர் ஆக்கியுள்ளீர் மாட்சியையும் மேன்மையையும் அவர்களுக்கு முடியாக சூட்டியுள்ளீர் உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர் எல்லாவற்றையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர் ஆடு மாடுகள் எல்லா வகையான காட்டு விலங்குகள் வானத்துப் பறவைகள் கடல் மீன்கள் ஆழ்கடலில் நீந்தி செல்லும் உயிரினங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர் ஆண்டவரே எங்கள் தலைவரே உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது